இருட்டில் பூச்சி பிடிச்சிட்டு இருக்கீங்க. இவ்வளோ ஊருக்கு போனோம் நாங்கள், எங்கேயும் நடக்கலை, இங்கே போனோம் இப்படி நடந்துருச்சு. யார் காரணம்னு எல்லாருக்குமே தெரியும்னா, எல்லாருக்குமே தெரியும்னா நீங்கள் எதுக்கு வீடியோ பேசிட்டு இருக்கீங்க?
எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எப்படி நடக்குது?
எல்லாருக்குமே தெரியும்னா நீங்கள் எதுக்கு வீடியோ பேசிட்டு இருக்கீங்க? சொல்லுங்கள், பேரை சொல்லி சொல்லுங்கள். என் மக்கள் உயிரிழப்பதற்கு இந்த திமுக அரசு காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள் சார் நேரடியாக.
அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே, வேட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
இங்கே நடந்தது ஒரு சதித்திட்டம். போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யல, போலீஸார் பத்தல, போலீஸார் சரியான ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்கன்னா இவ்வளோ பேர் செத்துருக்க மாட்டான்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
என்ன காரணம் நான் சொல்லிட்டா? தைரியம் இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு தைரியம் இல்லை. உங்களுக்காக அடி வாங்குறான், மிதி வாங்குறான், உயிரிழக்கிறான், கேஸ் வாங்குறான்.
ஒருத்தலாம் இது லெட்டர் லீவ் செத்து போயிட்டான்.
மூணு நாள் கழித்து சாவகாசமாக ஆடியோ சரியில்லை அதை வீடியோ போடுறது தான் ஒரு லீடருக்கு அழகா?
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
உங்களுக்காக பேசி எழுதி பத்திரிகையாளர்கள் வழக்கு வாங்குகிறார்கள், உங்கள் தொண்டர்கள் வழக்கு வாங்குகிறார்கள்.
பாஜக நிர்வாகி தவெக தொண்டர்கள் உட்பட மூவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
என்ன சண்டை போடுறீங்க நீங்கன்னு நான் கேட்குறேன் சிம்பிளா. உங்களை சுத்தி உங்களோட எதிரி பந்தாடுறான், உங்களை உங்களை முடக்க நினைக்கிறான். நீதிமன்றத்தில் போய் இவங்க தான் சார் காரணம்னு சொல்றான்.
இல்ல நாமக்கல் கூட்டத்தை பார்த்த போது பதட்டத்துல சொல்றேன், பயத்துல ஐயோ இது இவ்வளவு பெரிய கூட்டம் இப்படி இருக்கக்கூடாது, மூச்சு திணறல் வந்துட்டுனா என்ன ஆகும், வெயில்ல நிக்கிறாங்க, பதறணும். நான் சொல்லட்டுமா, இதுக்கு முழு பொறுப்பு விஜய், முழு பொறுப்பு. திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் நான் சொல்றேன், திட்டமிட்டுன்னு.
எஃப்ஐஆர்ல நீங்க கூட்டம் அதிகம் சேரணுன்றதுக்காக தான் வேண்டுமென்றே தாமதமாக வந்தீர்கள். அங்கேயே வந்து நூறு மீட்டருக்கு முன்னாடி நிறுத்தி நிறுத்தி வந்தீங்கன்னு சொல்லிட்டு உங்க எதிரி சொல்றான்.
பெரிய ஒரு கூட்ட நெருக்கடி ஏற்பட்டு அதை எல்லாத்தையும் தாண்டி விஜயை பார்க்க வந்த கூட்டத்தை விஜய் பார்க்காம ஆறு மணிக்கெல்லாம் கேரவன்ல போய் உள்ள உட்காந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஒரு மணி நேரம் அந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா வர வச்சு வேலுச்சாமிபுரத்துல கூட்டியது. அந்த இடத்துல ஏற்பட்ட நெருக்கடினால மக்கள் இறந்திருக்காங்க.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், எல்லா கட்சிகளையும் போலத்தான் நானும் அனுமதி கேட்டேன். எனக்கு போதுமான ஏற்பாடுகளை செய்யாமல், போதுமான பாதுகாப்பு வசதிகளை செய்யாமல், வேண்டுமென்றே இந்த அரசு உரிய பாதுகாப்புகளை செய்யாததனால் தான் இந்த உயிர் இழப்பு.
நான் கிடையாதுங்க, இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சதி.
இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டீங்க, இதோட என்ன பத்து நாள் கழிச்சு தான் அடுத்த வீடியோவா? இந்த வீடியோவை வெளியிடலாமா வேணாமான்றதை தான் ஃபோர் ஸ்டோர் எஸ்டேட் வீட்டில் உட்காந்துட்டு நாலு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஆமா, இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முத அவங்கள விழுக்கணும்.
அப்போ இந்த வீடியோ போடலாமா வேணாமான்றது கூட உங்களுக்கு பத்து பேர் கொண்ட ஆலோசனை குழு உட்காந்து பேசணுமா உங்ககிட்ட? நான் கேட்குறேன், உங்களுக்கு எதுக்கு சார் அரசியல் கட்சி? சீமா ஒன்று ஆசை இருக்குல்ல?
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
அவ்வளோ எளிதாக விட்டுருவாங்களா உங்களை?
சிஎம் ஆகிறதுக்கு. அப்போ சண்டை போடணும் நின்று கேரவனை விட்டு இறங்காம நீங்க சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நடக்காது.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும்.
திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே டிசப்பாயின்மெண்ட் எனக்கு வீடியோ பார்த்துட்டு என்னையா பேசுறாரு, ஏன் நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்க உங்க வாயால சொல்ல மாட்டீங்களா?
இல்லை ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஆரம்பத்திலேருந்தே விஜய் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நேரடியாக எதிரிகளை பேர சொல்றது இல்லை. விக்கிரவாண்டி மாநாட்டில் பாசிசம் பாயாசம், அதுக்கடுத்து ஒருத்தர் இருக்காரு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
மாநாட்டில் மோடி அவர்களுடைய பெயரை சொன்னார்னு நினைக்கிறேன் நான். அப்போ எவ்வளோ நாள் இந்த அது என்ன, இது என்ன சினிமாவா, குறியீடா? நீங்கள் குறியீடு வைப்பீங்க, நாங்கள் புரிஞ்சுக்கணுமா பார்த்துக்கிட்டு?
இப்படியே புள்ளிட்டு திரி, நீ பண்ணி மட்டும் தான் சாக போற.
ஏடிஎம்கே பேசுது, bjp பேசுது, நம்மை போன்ற ஒரு சில ஊடகங்கள் பேசுது. பேச வேண்டிய நீங்கள் பேசவில்லையே.
பங்கு, அந்த த்ரீ இடியட்ஸை இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
விஜய் பேச வேண்டிய தொண்டர்கள் பேசி வழக்கு வாங்கியிருக்காங்க.
உங்க கட்சி நிர்வாகிகள் எங்க?
எந்த சுடுகாட்டில் இருக்காப்புலன்னு தெரியும், ஆனால் பிடிக்காம விட்டுருக்காங்க. ஓடட்டும், எங்கெங்கெல்லாம் ஓடுறோம். பேய் படத்தில் வர மாதிரி தான் துரத்துறாங்க. ஓடி ஓடி ஒளியிறாப்புல, அங்கேயே ஒளிஞ்சிருக்காப்புல.
திமுக வைக்கிற நரேட்டிவுக்கு பதில் சொல்லுங்கன்னா உங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் நேபாளத்தை பார், இலங்கையை பார், பங்களாதேஷை பார்னு வெட்டி பேச்சு பேசினுக்கிறாரு.
கேரளாவில் மாகி ஏனாம் இருக்குல்ல, அங்க இருக்கார் அந்த எம்எல்ஏ உடைய பண்ணை வீட்டு இருக்கார்.
யாரு இப்ப? புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த் கேரளா மாகி மாகிக்கு போனீங்கன்னா பிடிச்சிடலாம்.
சண்டையே போட மாட்டீங்க. பாக்ஸிங் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, பத்து அடி அடிக்கிறான். லேசாக ஒரே ஒரு முறை தற்காத்து கொண்ட மொத்த அடிகளையும் உங்கள் முகத்தில் வாங்கி கொண்டிருக்கிறீர்களே.
அப்ப எனக்கு தலை, உனக்கு தலைனா எனக்கு தளபதிடா.
டேய் டேய், ரெண்டு பேரும் யார் வேணாலும் வச்சுக்கங்கடா. வந்ததுக்கு ஒரே ஒரு பஞ்ச் மானங்கட்டவனே, ஒரு பஞ்ச் பண்ற அவனே.
ஒரே ஒரு வார்த்தை பொருந்தா கூட்டணின்ற அந்த வார்த்தையை கரூர் மீட்டிங்ல பேசாம இருந்திருந்தாங்கன்னா திமுகவே இப்படி இறங்கி அடிக்காது. தனியா தொக்க மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் திமுக இவ்வளவு ஆட்டம் ஆடுது.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
விஜய் வந்து பெயர் சொல்லாமல் சொன்ன குற்றச்சாட்டை கூட நாங்கள் பதில் சொல்லாமல் விட மாட்டோன்றதுக்காக தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜி இறங்கி விட்டாங்க. சோகா உருட்டினார் ஒரு உருட்டு செந்தில் பாலாஜி. செருப்பு வந்துச்சேங்க அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு.
மயங்கி விழுந்தவங்களுடைய பகுதியிலிருந்து முதல் செருப்பு அந்த செருப்பை வீசுறாங்க. இது ஆறு பேச ஆரம்பிச்சு ஆறாவது நிமிஷத்துல ஆறாவது நிமிஷத்துல அந்த சம்பவம் நடக்குது. ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பை வீசுறாங்க அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்துல.
செருப்பு எப்படிங்க வந்துச்சுன்னு கேட்டால் ஒரு உருட்டு உருட்டார், பிரமாதமான உருட்டு தான். அதாவது அப்பவே நெரிசல் ஸ்டாம்பீடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஜயை பேச்சு நிறுத்த சொல்றதுக்காக விஜய் தொண்டர்களே யாராவது ஒருத்தர் செருப்பு தூக்கி வீசி கவனத்தை ஈர்க்கிறாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
எங்க ஆளுங்க உள்ள பூந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு. கரெக்டு தானே? அந்த கூட்டத்தில் வேற யார் போக முடியும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
பேச்சு நிறுத்த சொல்றதுக்காக விஜய் தொண்டர்களே யாராவது ஒருத்தர் செருப்பு தூக்கி வீசி கவனத்தை ஈர்க்கிறாங்க.
தண்ணி எல்லாம் விஜய் தூக்கி போடுறாரு, கூட இருக்கவங்க எல்லாம் தூக்கி போடுறாங்கல்ல, அத மாதிரி ஏதாவது உதவி கேட்டிருக்கலாம்னு சொல்றாரு சார்.
எப்படி செருப்பு தூக்கி வீசி எப்படி?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஜனம் முப்பத்தெட்டு பேர் செத்து விட்டார்கள், நான் இன்னும் சோகத்திலிருந்து வெளியே வரவில்லை. அவர் கரெக்டாக ப்ளே பண்றாரு பாரு. அன்பில் மகேஷ் மாதிரிலாம் ஓவர் ஆக்டிங் பண்ணல. யோ நிறுத்தியா நீ வேற அழுது, ஏன் தோல்ல வேற சாஞ்சு அழுவுற.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
எதுக்கு இப்போ போனி அழுது கேமராக்கு நடுவில் இருந்தது? ஏன்னா இன்சிடென்ட்லேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த விஷுவல் தான் சுத்திட்டு இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? விதிகளை பின்பற்றுங்க என்ன என்ன சொல்லி அழுதாரு?
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
இருக்கு
இருக்குன்னு படிச்சு படிச்சு சொன்னேனே, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு அண்ணன் சீனை போட்டார்ல, அந்த அதை பார்த்துட்டு அன்னைக்கு போயிருக்கு அந்த வீடியோ. ஓஹோ, என் மவன் தலைவரா கட்சிக்கு, நீ தலைவரா?
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
உதய அண்ணன் எதுவும் அழுகலையே சார்?
ம் உள்ள அழுகுறாருப்பா.
உதய அண்ணன் எதுவும் கேமரா
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
இன்னைக்கு விஜய் போல ஓடிட்டாரு ஓடிட்டாருன்னு பேச்சு வருமா? இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்கல்ல ஓட்டாருன்னு, வந்திருக்குமா? அப்ப என்ன வியூக போல வச்சிருக்கீங்க?
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு அங்க இங்க சோசியல் மீடியால எழுதுறதா?
இதுதான் செயல்பாடுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. எதிர்கட்சியா செயல்படுறாங்க. நீங்க எதிர்கட்சியா செயல்படுறது இருக்கட்டும், ஒரு கட்சியா செயல்படுங்கன்ற.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நாங்க கூட கைதாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாய்ப்பு இருக்கு, லைஃப் த்ரெட் இருக்கு. இன்னைக்கு நம்ம இறங்கி வெளியே போனா உயிரோட இருப்போமான்றதுக்கு கன்ஃபர்மேஷன் கிடையாது. வீட்டுல இருந்து கிளம்பி வந்தா அதே நிலைமை தான்.
ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா? இல்ல.